வணக்கம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் உள்ள சுண்டைக்காய் செடி அதை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த சுண்டைக்காய் செடி நாங்கள் சின்னதாக ஒரு கார்டன்லேருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அது பூத்து காய் வந்து நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த செடி வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த செடி அதிகமான காய்கள் கொத்து கொத்தாக பறி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு நாங்கள் பறிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த அளவுக்கு அதிகமாக காய்க்குது. இதுக்கு என்ன நாங்கள் உரங்கள் கொடுத்தோன்னா தொழு உரங்கள் தான், இயற்கையான உரங்கள். அதாவது ஆட்டு எருவு, மாட்டு எருவு, இந்த மாதிரி உரங்கள் அடியில் போட்டு இந்த செடியை தண்ணி வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியே நாங்கள் ரெகுலராக அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அதனால தான் இந்த அளவுக்கு செடியும் பெருசாகி பூவும் நிறையா பூத்து சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறையா காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இது இடையில இந்த மாவு பூச்சின்னு ஒன்று வரும், அது வெள்ளை வெள்ளையாக. அந்த பூச்சிக்கு மட்டும் நாங்கள் தேமூர் கரைசல் இல்லைன்னா வந்து வேப்பம் வேப்பம் புண்ணாக்கு கரைசல் இதை நாங்கள் அடித்தோம். அந்த பூச்சி எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நல்லா இலையெல்லாம் எந்த பூச்சி இல்லாமல் அருமையாக சூப்பராக வந்துருச்சு. இந்த சுண்டைக்காயில் எவ்வளோ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சுண்டைக்காய் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. அது வந்து தினசரி நாங்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா சுகர் வந்து லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்க வந்து சுண்டைக்காய் வத்தலை தினசரி சாப்பிட்ணும். அது கண்டிப்பாக அதை சாப்பிட்ணும். அதோட சுவை வந்து சில பேருக்கு அது பிடிக்காது. சுண்டைக்காயோடைய சுவை வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதனால் வந்து அதை ஒரு மருந்தாக நினச்சி கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணும். கண்டிப்பாக அது வந்து இரும்பு சத்து தேவைன்னா இதை கண்டிப்பாக அவசியம் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சுவாச கோளாறுகள் உள்ள பிரச்சனைகள் உள்ளவங்க, மூக்கில் வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி வந்து மூக்கு அடைச்சிக்கிட்டு எப்போதுமே மூக்கு அடைச்ச மாதிரி பேசுவாங்க. அவங்கெல்லாம் வந்து இது தினசரி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வராது. வயிற்றில் உள்ள சின்ன சின்ன உபாதைகள் எல்லாமே இது வந்து கிளியர் பண்ணுங்க. வயிற்றில் பார்த்திங்கன்னா அடிக்கடி வயிற்றில் புண்ணு ஏற்படும், வயிற்று வலி, குடலில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகள், மோஷன் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் சில பேருக்கு நிறையா இருக்கும். அது மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களாம் இந்த சுண்டைக்காயை வந்து தினசரி நம்ம எடுத்துக்கணும். சுண்டைக்காயில் வந்து நிறையா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு, கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி வந்து நிறைய விதமான சத்துக்கள் அடங்கியிருக்கு அதில். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து ரொம்ப அலட்சியமாக நினைக்காதீங்க. அதிகமான மருத்துவ குணங்கள் உள்ளது. உடம்புக்கு எல்லா வழியிலுமே இது நன்மை செய்யக்கூடிய ஒரு காய்கறியில் இது ஒன்று. சுண்டைக்காயை வந்து மிளகு, ஜீரகம், சுண்டைக்காய் வத்தல் இது மூணையும் பொடி செஞ்சு சூடான சாப்பாட்டில் நம்ம போட்டு சாப்பிட்டு வந்தோம்னா வயிற்றில் இருக்க புண்ணு வந்து டோட்டலாகவே கிளியர் ஆயிரும். அது வந்து தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி அதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையானது. சுண்டைக்காய் வத்தல் வந்து சுண்டைக்காயை நல்லா கட் பண்ணி, அதாவது கட் பண்ணக்கூடாது, உடச்சிடணும். இல்லைன்னா லேசாக அரிஞ்சிட்டு அதை வந்து கொண்டு போய் காய வைக்கணும். நல்லா காய வச்சுட்டு நல்லா பார்த்திங்கன்னா கீழே போட்டிங்கன்னா சவுண்டு வரும். அந்த அளவுக்கு காய வச்சுட்டு அதை நம்ம வந்து தினசரி குழம்புல, அது வத்தல் குழம்பு இல்லைன்னா இந்த பொடி செஞ்சு சாப்பிட்றதுக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். லேசான கசப்பு தன்மையாக இருக்கும். கசக்கிறதுனால நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எல்லா சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் சுண்டைக்காய் வத்தல், சுண்டைக்காய் செடியை நீங்கள் வந்து வாங்கிட்டு வச்சு நீங்கள் அதை வந்து வளர்த்து அதுலேருந்து நீங்கள் அந்த சுண்டைக்காயை எடுத்து நீங்கள் தினசரி உங்கள் உடம்புக்கு சேர்த்துங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காய்கறிகளாக இதுவும் ஒன்று. மார்க்கெட்லாம் போய் காய சுண்டைக்காய் வாங்குனீங்கன்னா ஒரு சின்னமாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் ஒரு கூறு மாதிரி வச்சுருக்காங்க. இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலே வச்சு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு அதிகமானதை நீங்கள் உங்களுக்கு வரும். வீட்டில் வத்தல் போட்டு வச்சுக்கலாம். இல்லை மற்றவங்களுக்கு கேட்டிங்கன்னா நீங்கள் காசுக்காகவும் கொடுக்கலாம். நிறைய இதனால் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுண்டைக்காய் செடிக்கு அவசியம் நீங்கள் வாங்க. சுண்டைக்காயில் நிறையா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எல்லா சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு அதிகம், இரும்பு சக்தி உள்ளவங்க அதிகம், கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க இந்த சுண்டைக்காயை தினசரி சாப்பிட்ணும். அப்புறம் இந்த ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க, கழுத்து வலி, இடுப்பு வலி, கையில் உள்ள அந்த ஜாயிண்ட் இதெல்லாம் வந்து இப்போ அதிகமாக வலிகள் ஏற்படும். இதுக்கெல்லாம் வந்து சுண்டைக்காய் வத்தையை தினசரி சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக குணமடைகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. சுண்டைக்காய் பூவில் பார்த்திங்கன்னா எப்போதுமே தேனீக்கள் இருக்கும். தேன்களை சேகரிக்கக்கூடிய தேனீக்கள்லாம் இதில் வந்து அதிகமாக இருந்து தேன்களை எடுத்துகிட்டு போகும். அப்போ அந்த அளவுக்கு அதில் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. தேனீகள் தேன்கள் வந்து இயற்கையாகவே உருவாகிறதுக்கு சுண்டைக்காய் செடியோட பூக்கள் வந்து ஒரு அற்புதமாக இருக்குது. அதனால் வந்து சுண்டைக்காவை நீங்கள் வந்து தினசரி எடுத்துக்கணும். உங்கள் வீட்டில் வச்சு வளங்க. ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ஒரு காய்கறி. இது ஒரு மூலிகைனாலும் சொல்லலாம். காய்கறின்னு சொல்கிறத விட மூலிகையாக சொல்லலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க இது. இதை வந்து நீங்களும் எடுத்துங்க. உங்கள் உடம்புக்கும் உங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒருத்த கையை தூக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். இந்த எழுதிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கையை கடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சுண்டைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. எலும்புக்கு நரம்புக்கெல்லாம் ரொம்ப அற்புதமானது. ஃபிசியோதெரபி டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே வந்து இதை குணப்படுத்தலாம். நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், வேறு ஒன்றும் இல்லை. தினசரி சுண்டைக்காயை நீங்கள் உணவில் எடுத்துகிட்டு வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். தோல் பிரச்சனைகளுக்கும் ரொம்ப நல்லது. தோலில் உள்ள சின்ன சின்ன அரிப்புகள் இதெல்லாம் வந்து சத்துக்கள் குறைபாடுனால வர்றது தான். அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண் பார்வை கண் பார்வை வந்து மங்கலாக இருக்கும். கிட்டத்து பார்வை எட்டத்து பார்வை இந்த மாதிரி குறைபாடு உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து சுண்டைக்காயை நீங்கள் தினசரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து குறையிறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவே இருக்குது சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு நம்ம சேர்த்துக்கிறதுனால நமக்கு தெரியாத, நம்ம உடம்புல தெரியாத சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால அது வந்து சரியாகுது. உங்கள் தோட்டத்தில் நாலஞ்சு செடிகள் வாங்கிட்டு வந்து வைங்க. அது நிறைய காய்ச்சி பெருசு பெரிய லெவலில் உங்களுக்கு காய்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வந்து வெளியில் சந்தையிலையும் கொண்டு போய் விற்பனை செய்யலாம். சந்தையில் கொண்டு போய் விற்றீங்கன்னா நல்ல காசு. இது கிலோ வந்து எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்கள் வீட்டுக்கு தேவையானது போக பாக்கியை கொண்டு போய் நாங்கள் சந்தையில் கொடுத்துருக்கோம். அந்த இது போன்ற எங்கள் தோட்டத்தில் நிறையா மூலிகைகளும் சரி காய்கறிகளும் சரி சொந்தமாக நாங்கள் பயன்படுத்திட்டு சொந்தமான முறையில் நாங்கள் இயற்கை உரங்கள் போட்டு நாங்களே இதை வீட்டுக்கு எடுத்துக்கிறோம். வீட்டுக்கு எடுத்தது போக நாங்கள் போய் சந்தையில் மார்க்கெட்டில் நாங்கள் கொடுக்குறோம். எங்களுக்கு நல்ல அதிகமான லாபமும் கிடைக்குது. ஆரோக்கியமான முறையில் நாங்கள் சாப்பாட்டுக்கும் எங்களுக்கு பயன்படுத்துது. நீங்களும் இந்த மாதிரி முறையில் நீங்களும் வந்து உங்கள் தோட்டத்தில் வச்சு நீங்களும் பயன்பெறணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் ஒரு விவசாயி தான். எங்கள் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் எங்கள் தோட்டத்துலேருந்து உள்ளது தான். நாங்கள் வெளியில் எங்கேயும் போய் எடுக்கலை. எங்கள் தோட்டத்தில் அவ்வளோ செடிகள் நாங்கள் வச்சு வளர்க்குறோம். மூலிகையும் சரி காய்கறியும் சரி. அதனால் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த முறையில் நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் செடிகளை வச்சு நீங்களும் பராமரிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் தான் நாட்டினோட முதுகெலும்பு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் இருக்கேன்.